Welcome to sevanthi samayal. அருமையான சுவையில் இன்றைக்கி பச்சை முந்திரி முட்டை கிரேவி தான் தயார் பண்ண போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிகினர்ஸ் கூட ஈஸியாக ட்ரை பண்ணலாம். வாங்க எப்படி செய்யலாம், நமக்கு என்னென்ன இன்க்ரீடியண்ட்டெல்லாம் தேவைன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய்ட்டு முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 3 நறுக்கிட்டு வச்சுருக்கேன். 2 தக்காளியை பெரிய தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு நல்லா இடித்து வச்சுருக்கேன் 50 கிராம் அளவில். ஃப்ரெஷ்ஷான பச்சை முந்திரி அதை சுடு தண்ணியில் தோலை நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன் ஒரு 1/4 கப் அளவு. 2 கத்திரிக்காவை பொடிசாக நறுக்கிட்டு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நமக்கு தேவையான பொருட்கள். அடுத்ததாக நான் எடுத்துக்கிட்டது 5 முட்டையை தான் பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு வாணல் வச்சுக்கிறேன். வாணல் நல்லா ஹீட் ஆனது கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா வெடித்ததுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் நல்லா செவக்கணும், அப்போ தான் கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆகிறதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ண தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகணும். இந்த அளவுக்கு சாஃப்ட் ஆனதுக்கு அப்புறமா நம்ம நறுக்கிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை சேர்த்துடலாம். இடித்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு தக்காளி நல்லா சாஃப்டானால் போதும். 2 கரண்டி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் போல் சிக்கன் மசாலா தூளை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிறது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த டைமில் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு கரெக்டாக இருக்கான்னு இந்த டைமில் செக் பண்ணிக்க. இப்போ கிரேவி கொதிக்க ஆரம்பித்தாச்சு. கிரேவி இந்த அளவுக்கு நல்லா வற்றி வந்ததுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க ஃப்ரெஷ் முந்திரியை சேர்த்துக்கலாம். இந்த முந்திரி தான் இந்த கிரேவியோட டேஸ்ட்டே இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கிரேவி இப்போ பக்குவத்துக்கு வந்தாச்சு. இந்த டைமில் நம்ம முட்டையை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்துட்டு உடனே கிண்டாதீங்க. ஒரு 2 மினிட்ஸ் கழித்து அதுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இல்லைன்னா ரொம்ப திரில் திரிலாக இருக்கணும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு கிரேவி சூப்பராக தயாராகியாச்சு. ஃபைனலாக நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி தழையை தூவி விட்டு அடுப்பை அணைச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கிரேவி ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சூடாக பரிமாறிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஸ்டைலில் அருமையான சுவையில் முந்திரி முட்டை கிரேவி சூப்பராக தயாராகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸும் உங்களுக்கு கண்டினியூஸாக வந்து சேரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.